அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சி மாவட்டம் பளையில் முப்பத்தைந்து ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்காக வந்திருக்கிறது. இந்த காணி என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்கிறது, கிளிநொச்சி மாவட்டம் பளை எந்த பகுதியில் அமைந்திருக்கின்றது, இந்த காணி எத்தனை பகுதிகளாக பிரித்து வாங்க முடியும், இந்த காணி சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க இருக்கிறோம். இப்போதான் பேஜுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த காணியை பொறுத்தவரையில் முப்பத்தி ஐந்து ஏக்கர் காணியாக காணப்படுகின்றது. இது முற்றுமுழுதாக இருவாட்டி மண். இந்த தென்னந்தோப்பு காணப்படுவது இருவாட்டி மண்ணாகும். இந்த பயிர்ச்செய்கையில் நீங்கள் ஒருங்கிணைந்த பயிர்ச்செய்கையை மேற்கொள்ள முடியும்.
இவை மூன்று வருட தென்னை மரங்களாக சிறிய பருவத்தில் காணப்படுவதால் இவற்றுள் நீங்கள் ஒருங்கிணைந்த பயிர்ச்செய்கை மேற்கொண்டு அதன் மூலம் பெரிய லாபத்தை ஈட்ட முடியும். இங்கு காணப்படுகின்ற தென்னை மரங்கள் மொத்தமாக முப்பத்தி ஐந்து ஏக்கரில் இரண்டாயிரத்தி நானூறு தென்னை மரங்கள் இன்னும் மூன்று வருடத்தில் பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும்.
இந்த காணியில் தென்னை மரங்கள் காணப்பட்டாலும் கூட இவற்றுக்கிடையே உளுந்து, பயறு, கௌபி போன்ற ஏனைய பிற பயிர்களையும் பயிரிட்டு அதன் மூலமும் வருமானங்களை ஈட்டலாம். நீங்கள் இந்த முப்பத்தி ஐந்து ஏக்கரையும் மொத்தமாகவும் வாங்கலாம் அல்லது பிரித்து வாங்குவதாயின் ஆக குறைந்தது பத்து ஏக்கர் கணக்கிற்கு உங்களுக்கு விற்பனை செய்ய இந்த காணி உரிமையாளர் தயாராக இருக்கிறார். இது முற்றுமுழுதான உறுதிக்காணியாகும். கூடுதலாக வெளிநாட்டில் உள்ளவர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது தென்னைந்தர அதிகம் எதிர்பார்ப்பது தென்னை மரங்களுடனான காணி அல்லது பயன்தரு காணிகளையே எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு மிக மிக உகந்த காணியாக இருக்கும்.
இன்னும் மூன்று வருட காலப்பகுதியில் இந்த தென்னை மரங்களூடாக நீங்கள் மாபெரும் லாபத்தை எதிர்பார்க்க முடியும். தென்னை மரத்தில் தேங்காய் மட்டுமல்ல, எல்லாமே பயன்தான்.
இந்த தென்னை மரங்கள் கூட விவசாய அளவு திட்டங்களுக்கேற்ப ஒரு தென்னை மரம் எத்தனை இடைவெளிகளுக்கிடையில் வைக்கப்பட வேண்டுமோ அதற்கு ஏற்ற அளவு பிரமாணங்களின் அடிப்படையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி வைத்தால்தான் சூரிய ஒளிகள் பொருத்தமான அளவில் கிடைத்து பொருத்தமான பயனையும் அவை தரக்கூடியவை. அந்த அளவில் விவசாய அளவு பிரமாணங்களுக்கு ஏற்ப இந்த தென்னை மரங்கள் உருவாக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை வாங்குபவர்களுக்கும் ஒரு பிரியோசனமான செயற்றிட்டமாக அமையும். இந்த தென்னை மரங்களுக்குரிய நீர் பாய்ச்சுகின்ற ஒழுங்கமைப்புகள் எல்லாமே காணப்படுகின்றது. ஒரு தரமான மண் வகை இந்த வீடியோவில் பார்வையிடவே விளங்கும். இருவாட்டி மண் என்பது விவசாயத்திற்கு உகந்த மிக பொருத்தமான நம்பர் ஒன் மண் வகை என்பது விவசாயம் செய்பவர்களுக்கு தெரியும் என நான் நினைக்கிறேன். இந்த மண்ணில் நீங்கள் ஏனைய பயிர்ச்செய்கைகளையும் குறிப்பிட்ட காலம், அதாவது தென்னை மரம் வளர்ந்து பெரிதாக வரும் வரை நீங்கள் ஏனைய பயிர்ச்செய்கைகளையும் செய்ய முடியும். அதன் பிறகு தென்னை மரத்திலிருந்து வருமானங்களை ஈட்டிக்கொள்ள முடியும். மிகப்பெரிய முதலீடு செய்பவர்கள் இந்த தென்னை மரங்களை வாங்குங்கள், இந்த தென்னந்தோப்பு காணியை வாங்குங்கள். நீங்கள் மொத்தமாகவோ அல்லது பிரித்தோ வாங்க முடியும். ஆக மொத்தம் முப்பத்தைந்து ஏக்கர். இதனை விடவும் அண்மையில் அருகருகே ஏனைய பல தென்னந்தோப்பு காணிகளும் காணப்படுகிறது. அதனை கீழே உரிமையாளர்களுடைய தொடர் விளக்கத்துடன் அழைத்து நேரடியாக கதைத்து பேசி வாங்க முடியும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பளை பிரதேசமாகும். இது ஏனையின் வீதி, அதாவது யாழ்கண்டி பிரதான வீதி. இந்த ஏனையின் வீதியிலிருந்து சரியாக ஏழு கிலோமீட்டரில் அந்த தென்னந்தோப்பு காணி காணப்படுகின்றது. பளை நகரத்திற்கு அண்மையாக, அதாவது பளை பஸ் ஸ்டாண்டுக்கு அண்மையாகவே புலோப்பளை வீதி என்று இந்த போர்ட் உங்களுக்கு தெரிகிறது. அதில் அடைந்திருக்கிறது பெயர். அதாவது பளை போஸ்ட் ஆபீஸை நீங்கள் அடையாளமாக வைத்துக் கொள்ளலாம். இதிலிருந்து ஒரு காப்பெட் வீதி ஒன்று செல்லுகிறது. இந்த வீதியூடாக நாங்கள் ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய வேண்டும். பளை பிரதேசம் என்றாலே எல்லோருக்கும் தெரியும், இலங்கையிலேயே அதிகமாக தென்னை மரங்கள் பயிர்ச்செய்யப்படுகின்ற இடம். பளை பிரதேசத்தில் அதிகமான தென்னந்தோப்புகளுக்கே இங்கு மதிப்புகளும் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த இடங்களில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தென்னை மரச் சாயல்களே முற்றுமுழுதாக காணப்படுகிறது. இது ஒரு முற்றுமுழுதாக தென்னந்தோப்பு காணியாகும். இந்த வீதியூடாக வலப்பக்கத்தில் ஒரு புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு வீதி ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஐ ரோட் ப்ராஜெக்ட் டூ திட்டத்தில் இந்த வீதி புனரமைப்பு இன்னும் முடிவுறவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அரசியல் பொருளாதார சூழ்நிலையால் இந்த வீதி போடுவதில் தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இப்பத்தைய புதிய அரசாங்கத்தின் திட்டத்தின் மூலம் இன்னும் இரண்டு மூன்று மாத காலப்பகுதிகளில் இந்த வீதியினுடைய புனரமைப்பு வேலை திட்டங்கள் ஆரம்பித்துவிடும் என கூறப்படுகின்றது. இந்த வீதிகள் புனரமைக்கப்பட்டு விட்டால் இந்த தென்னந்தோப்பு காணிகளினுடைய மதிப்பு இன்னும், அதாவது இன்னும் ஒரு ஏக்கருக்கு ஐந்து ஆறு லட்சம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
முக்கியமாக இந்த வீதி சாவகச்சேரி புலோப்பளை வீதியாகும். சாவகச்சேரியையும் பளையையும் இடையே இணைக்கின்ற வீதியாகும். இந்த இடத்திலிருந்து சாவகச்சேரி சரியாக பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படுகின்றது. இந்த வீதி முற்றுமுழுதாக புனரமைக்கப்பட்டு முடிந்தவுடன் இந்த காணியினுடைய கேள்வி உண்மையிலேயே பல மடங்காக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தகைய காணிகளில் முதலீடு செய்வது உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். இந்த காணிகளில் முதலிட விரும்புபவர்கள் இப்படி தென்னம்பயிர்ச்செய்கை உள்ள காணிகளில் முதலிடுங்கள். இந்த காணிகள் சம்பந்தமான விலை, இந்த காணி எத்தனை பகுதிகளாக பிரித்து பெற்றுக்கொள்ள முடியும், இதைவிட அருகருகே இருக்கின்ற ஏனைய தென்னந்தோப்பு காணிகளையும் வாங்க விரும்பினால் ஓனருடைய உரிமையாளருடைய தொடர்பிலக்கம் கீழே வழங்கப்படுகின்றது. நேரடியாக உரிமையாளருடன் தொடர்பு கொண்டு நீங்கள் விலையை பேசி தீர்மானித்து வாங்கிக் கொள்ள முடியும். காணொலியை பார்வையிட்டமைக்கு நன்றி, வணக்கம்.